Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் அப்படின்ற சிற்றிலக்கியங்கள் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிள்ளைத்தமிழ் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். அது என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து படிக்கணும். இப்போ நம்ம வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். பிள்ளைத்தமிழ் அப்படின்ற சிற்றிலக்கியம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, ஒரு பிள்ளையை பற்றி சொல்லுவாங்க. ஒரு குழந்தையை பற்றி பாடக்கூடிய ஒரு இலக்கியம் தான் பிள்ளைத்தமிழ் அப்படின்ற சிற்றிலக்கியம். அந்த குழந்தை யாரா இருக்கலாம் அப்படின்னா, ஒரு தலைவராக இருக்கலாம், ஒரு அரசனா இருக்கலாம், ஏன் கடவுளா கூட இருக்கலாம், அல்லது சிறந்த வீரனா இருக்கலாம். யாரோ ஒருத்தரை குழந்தையா பாவிச்சு பாடக்கூடிய ஒரு இலக்கியம் தான் எது அப்படின்னா பிள்ளைத்தமிழ் இலக்கியம். அரசனா இருக்கலாம், கடவுளாகவும் இருக்கலாம், ஒரு தலைவரா இருக்கலாம், ஒரு வீரரா இருக்கலாம். இவங்கள ஒரு குழந்தையில அவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றத பாவிச்சு எழுதக்கூடிய ஒரு இலக்கியம் தான் எது அப்படின்னா அந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியம். அப்ப பாட்டுடை தலைவன் யாரு? ஒரு குழந்தை தான். அவங்க தலைவர், அரசன், கடவுளா அல்லது ஒரு வீரரா கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிள்ளைத்தமிழ் பாடப்பெறாத ஒரே கடவுள் யாரு அப்படின்னா சிவன். முருகனுக்கு பாடியிருக்காங்க, மீனாட்சி அம்மைக்கு பாடியிருக்காங்க, காந்திக்கு கூட மகாத்மா காந்தி ஒரு தலைவர், அவருக்குமே பாடியிருக்காங்க. அப்ப முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய சிவனுக்கு பிள்ளைத்தமிழ் வந்து பாடலை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பிள்ளைத்தமிழ் பாடப்பெறாத ஒரே கடவுள் சிவன். நெக்ஸ்ட், இந்த பிள்ளை தமிழ்ல மொத்த பருவங்கள் வந்து 10 இருக்கும். மொத்த பருவங்கள் எத்தனை? 10. நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த சிற்றிலக்கியங்கள் படிக்கிறப்போ ஒவ்வொரு சிற்றிலக்கியங்களையும் ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். உலா பார்க்குறப்ப 7 பருவ மகளிர்னு பார்த்தோம். பரணி பார்க்குறப்ப 13 அந்த உறுப்புகள் இருக்கு பரணிலன்னு பார்த்தோம். கலம்பகம் பார்க்குறப்ப 18 உறுப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். தூது பார்க்குறப்ப 10 பொருட்களை தூது அனுப்புவாங்கன்னு பார்த்தோம். இப்போ இந்த பிள்ளை தமிழ் என்ன சொல்லியிருக்காங்க? பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் மொத்தம் 10 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ 10 பருவத்தில் ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடல்களாக இருக்கும். இப்போ முதல் பருவம் அப்படின்னா அதுக்கு 10 பாடல்கள், இரண்டாம் பருவம்னா அதுக்கு 10 பாடல்கள். அப்போ 10 பருவங்களுக்கும் ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடுறப்ப மொத்த பாடல்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 100 பாடல்கள் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட், பிள்ளை தமிழ் இலக்கியம், இந்த சிற்றிலக்கியத்துக்குரிய சிறப்பு பெயர்கள் வேற என்ன இருக்கு அப்படின்னா பிள்ளை கவி, பிள்ளை பாட்டு, பிள்ளை கவி, பிள்ளை பாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற வேறு சிறப்பு பெயர்களாலையும் இந்த பிள்ளை தமிழ் வந்து அழைக்கப்படுது. நெக்ஸ்ட், தொல்காப்பியர் வந்து இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, குளவி மருங்கினும் கிழவதாகும் என்னும் தொல்காப்பியரின் கூற்றின்படி பாடப்பெற்ற ஒரு நூலாகும். தொல்காப்பியர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அது எதை பத்தி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா பிள்ளை தமிழை பத்தி சொல்லியிருக்காரு. குளவி, குளவி இந்த சிறப்பு லா வந்துச்சு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? குழந்தைன்னு அர்த்தம். அப்ப குளவி மருங்கினும் கிழவதாகும் என்னும் தொல்காப்பியரின் கூற்றின்படி பாடப்பெற்ற ஒரு நூல் எது அப்படின்னா பிள்ளை தமிழ் நூல்.
பிள்ளைத்தமிழ்ல 2 வகை இருக்கு. ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். ஆண்பால் பெண்பால்னு 2 வகை இருக்கு. ஆண்பால்ல இருக்கக்கூடிய அந்த 10 பருவங்கள் என்னன்னு படிக்கணும், பெண்பால்ல இருக்கக்கூடிய அந்த 10 பருவங்கள் என்னன்னு படிக்கணும். இதுல மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்பால் பிள்ளை தமிழாக இருந்தாலும் சரி, பெண்பால் பிள்ளை தமிழாக இருந்தாலும் சரி, இந்த 10 பருவங்கள்ல முதல் 7 பருவங்கள் ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் பொதுவானதா இருக்கும். முதல் 7 பருவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா காமனாக தான் இருக்கும். அந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய 3 பருவங்கள் தான் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறி இருக்கும். அதுதான் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரென்சியேட் பண்ணி படிக்கக்கூடிய பகுதி. இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய பருவங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. பொதுவாக இருக்கக்கூடிய 7 பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இப்போ வந்து குழந்தைய தான் பாவிச்சு பாடுறாங்க. ஒரு குழந்தையோட அந்த ஒவ்வொரு ஸ்டேஜையும் வச்சு பாடுறாங்க. அப்போ காப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையோட 3வது மாசத்துல என்ன நடக்கும், அதை லைட்டாக வந்து தலையை லைட்டாக அப்போதான் வந்து தலை நிற்க ஆரம்பிக்கும். அப்போ செங்கீரை பருவத்தில் தலை லைட்டாக தான் ஆடும், தலை வந்து அந்த நிற்காம இருந்தது ஓரளவுக்கு நின்றுருக்கும். அது 5வது மாசத்துல வந்து நடக்கும். தாள் அப்படின்றப்ப வந்து என்ன அப்படின்னா அந்த நாக்கை வசதி ஒரு மாதிரி சத்தம் போடுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் 7வது மாசத்துல நடக்கும். சப்பானி அப்படின்றது 9வது மாதத்துல நடக்கும். ஒரு குழந்தை வந்து 8வது மாசத்துல 8 வைக்கும்னு சொல்லுவாங்களா, அப்ப அந்த 9வது மாசத்துல என்ன செய்யும் அப்படின்னா உட்காந்துக்கிட்டே நகர ஆரம்பிக்கும், எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சப்பானி எப்படி வந்து மூவ் ஆவாங்களோ அது மாதிரி வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதை பத்தி சொல்லக்கூடியது சப்பானி. அடுத்து முத்தம், வருகை, அம்புலின்னு சொல்லி ஒவ்வொன்றா இருக்கும். காப்பு அப்படின்றது 3வது மாசம் பாடக்கூடியது. செங்கீரை அப்படின்றது ஒரு குழந்தையின் 5வது மாதத்தில் பாடக்கூடியது. தாள் அப்படின்றது 7வது மாதத்திலும், சப்பானி என்பது 9வது மாதத்திலும், முத்தம் என்பது 11வது மாதத்திலும், வருகை என்பது 13வது மாதத்திலும், அம்புலி என்பது 15வது மாதத்திலும் பாடக்கூடிய பொதுவான அந்த மாதங்களோட எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து படிச்சுக்கணும். பொதுவாக வந்து இந்த மாசத்துல இது வந்து பாடுவாங்க அப்படின்றது. இந்த 7 பருவங்களும் என்ன அப்படின்னா பொதுவான பருவங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும். இப்போ ஆண் பாலுக்கு இருக்கக்கூடிய அந்த 8, 9, 10 அந்த பருவங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 8வது பருவம் சிற்றில், 9 சிறுபறை, 10 வந்து சிறுதேர். அதாவது 17வது மாசத்துல பாடக்கூடியது சிற்றில். அந்த குழந்தைங்க வந்து இந்த சின்ன வீடு கட்டி விளையாடுறது, இதை பத்தி சொல்றது. சிறுபறை அப்படின்றது இந்த சின்ன கொட்டுகளை எல்லாம் செஞ்சு அடிச்சு விளையாடுவாங்கல்ல, அது வந்து சிறுபறை. சிறுதேர் சின்ன ஒரு கோவில் மாதிரியோ அல்லது தேர் மாதிரியோ செஞ்சு அந்த குழந்தைங்க வந்து விளையாடக்கூடியது 21வது மாசம். அப்ப சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது 3 மட்டும் ஆண்பாளுகளுக்கு இருக்கக்கூடிய 8வது, 9வது, 10வது பருவம். 17வது மாசம், 19வது மாசம், 21வது மாசம் பாடக்கூடியது. இது பெண்பாளுக்கு இருக்கக்கூடிய அந்த 8, 9, 10 பருவங்கள் என்ன அப்படின்னா கலங்கு, அம்மானை, ஊசல். கலங்கு, அம்மானை, ஊசல். இந்த ஊசல் அப்படின்றதுக்கு நீராடல் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இருக்கு. நீராடல் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு.
ஊசல் அல்லது நீராடல் அப்படின்னே புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் இதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஊசல் அல்லது நீராடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கலங்கு அப்படின்றது பெண்பாலுக்கு 17வது மாதத்திலும், அம்மானை என்பது பெண்பாலோட 19வது மாதத்திலும், ஊசல் என்பது பெண் பிள்ளையோட 21வது மாதத்திலும் பாடப்படக்கூடியது. நெக்ஸ்ட்டு இப்போ ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் இருக்கக்கூடிய அந்த பருவங்கள் என்னென்ன, அதில் ஸ்பெசிஃபை பண்ணி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 3 பருவங்கள், பெண்களுக்கு இருக்கக்கூடிய 3 பருவங்கள் பார்த்தோம். இதில் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, புலவருக்கு பாடுவதில் கடினமாக இருக்கக்கூடிய பருவம் எது அப்படின்னா அம்புலி. அம்புலி அப்படின்ற பருவம் பாடுறது எந்த ஒரு புலவராக இருந்தாலும் இந்த அம்புலி பாடுறது ரொம்ப கஷ்டம். அந்த 7வது பருவத்தை பற்றி கொஞ்சம் விவரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னவங்க யார் அப்படின்னா ஔவையார் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி மகளிரோட பருவங்கள் பார்க்குறப்ப பெதும்பை பாடுவது கடினம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைத்தமிழ் பாடுறப்ப அம்புலி பாடுவது கடினம் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. அது ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, காமனாகவே இந்த புலவர்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றத தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பிற பிள்ளைத்தமிழ் நூல்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், ஒட்டக்கூத்தர் எழுதிய குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், இதுதான் பிள்ளைத்தமிழ் நூல்கள்லையே முதல் நூல். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் இதுதான் பிள்ளைத்தமிழ் நூல்களில் முதல் பிள்ளைத்தமிழ் நூல். நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், இதை எழுதியவர் பகழிக்கூத்தர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். இந்த நூலுக்குனே ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா பிள்ளை தமிழாயினும் பெரிய தமிழ் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பிள்ளை தமிழாயினும் பெரிய தமிழ். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, முதல் நூல் எது, அதில் வந்து எது சிறந்த நூல் அப்படின்றது இருக்குது. இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி மற்ற நூல்களுக்கும் பார்த்துருப்போம். அப்போ பிள்ளை தமிழ் நூலில் முதல் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். இதே இது பெரிய தமிழ் அல்லது பெரிய நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் அல்லது சிறந்த நூல்னு கூட கேட்பாங்க. திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பகழிக்கூத்தர். பிள்ளை தமிழாயினும் பெரிய தமிழ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழை பாடியவர் குமரகுருபரர். மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் குமரகுருபரர். நெக்ஸ்ட் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். நெக்ஸ்ட் சேக்கிழார் பிள்ளை தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழார் பிள்ளை தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. காந்தியம்மை பிள்ளை தமிழ் அழகிய சொக்கநாதர். காந்தியம்மை பிள்ளை தமிழ் அழகிய சொக்கநாதர். பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் புலமை பித்தன். பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் புலமை பித்தன். இது எல்லாமே ஒவ்வொரு பிள்ளைத்தமிழ் நூலுக்கு இருக்கக்கூடிய நூல்கள் என்ன, அதோட ஆசிரியர் யாருன்றதை பார்த்துருக்கோம். சைடில் வந்து ஒன்று நோட் பண்ணியிருப்பேன், அந்த நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நம்ம பார்த்துருப்போம், சேக்கிழார் புராணம் எழுதியவர் யார் அப்படின்னா உமாபதி சிவாச்சாரியார். இந்த இடத்துல சேக்கிழார் பிள்ளைத்தமிழ்னு பார்த்தோம். சேக்கிழார் பிள்ளைத்தமிழை பாடியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
அதே மாதிரி சேக்கிழார் மேல ஒரு புராணம் வந்து பாடியிருப்பாங்க. சேக்கிழார் புராணம் பாடியவர் யார் அப்படின்னா உமாபதி சிவாச்சாரியார். இந்த ஆசிரியர் வேற, அந்த ஆசிரியர் வேற. இது பிள்ளைத்தமிழ், அது வந்து புராணம். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சேக்கிழார் புராணம் அப்படின்னா உமாபதி சிவாச்சாரியார். இந்த பிள்ளைத்தமிழ் நூல்களில் இதற்கு முன்னாடி வேற என்னென்னலாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். கண்ணன் இருக்கார்ல, அவர் ஒரு குழந்தையா பாவிச்சு பாடியவர் பெரியாழ்வார். இதே இது ராமனை குழந்தையாக பாவித்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். ராமனை குழந்தையாக பாவித்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். பிள்ளை தமிழின் முன்னோடி யாருன்னு கேட்டாங்கன்னா பெரியாழ்வார். பிள்ளை தமிழின் முன்னோடி பெரியாழ்வார். இவர் தான் கண்ணனையே குழந்தையா வச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடியிருப்பாரு. அதனால பிள்ளை தமிழோட முன்னோடி பெரியாழ்வார்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், நவீன காலத்தில் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர் பாரதியார். கண்ணன் பாட்டு அப்படின்னு ஒன்று பாரதியார் வந்து பாடியிருக்காரு. அப்ப நவீன காலத்தில் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர் பாரதியார். நெக்ஸ்ட், இப்போ நம்ம பெரியாழ்வார் யாரை பாடினாரு? கண்ணனை. குலசேகர ஆழ்வார் ராமனை. பாரதியாருமே நவீன காலத்துல கண்ணனை வச்சு பாடியிருக்காருன்னு பார்த்தோம். இப்போ இத்தனை பேர் குழந்தைகளை வந்து ஒரு மெயினான ஆளை எடுத்து வச்சு பாடினாலும் குழந்தை கவிஞர் என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா அழ வள்ளியப்பா. அழ வள்ளியப்பா அப்படின்றவர் தான் குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுறாரு. இவ்வளோதான் நம்ம பிள்ளை தமிழ் அப்படின்ற நூலுக்கு கீழே படிக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ பார்த்த இந்த பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், பிள்ளை தமிழ் பாடப்பெறாத ஒரே கடவுள் யார்? பிள்ளை தமிழ் பாடப்பெறாத ஒரே கடவுள் யார்? செகண்ட் கொஷின், சேக்கிழார் பிள்ளை தமிழை பாடியவர் யார்? சேக்கிழார் பிள்ளை தமிழை பாடியவர் யார்? இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.